தகைசால் பெரியோரே, மேல் நாடுகளிலே பாடல் பறவை என்று ஒன்று உண்டு. கள்ளப்பெயர் கள்ளப்பறவை என்றும் அதற்கு பெயர். காட்சா லாத்ரா என்று அழைப்பர். அதுதான் மேக்பை. அது வீடுகளிலே ஜன்னல்களிலே வந்து உற்று பார்க்கும். வீட்டுக்குள்ளே மினுமினுக்கும் தங்க நகைகள் இருந்தால் அது தூக்கி ஓடிவிடும். மர உச்சியிலே உள்ள கூட்டிலே கொண்டு சேர்த்து வைக்கும். கலெக்டர் பேர்டு என்றே பெயர். இனி காக்கை கதைக்கு வருவோம். காக்கை கரவா கரைந்து உண்ணும் என்பது பழமொழி. ஆனால் காக்கையும் கூட இன்று மனிதனை பார்த்து குணம் கெட்டுவிட்டது போலும். ஒரு நாள் மேல் மாடியிலே போய் காக்கைக்கு இட்லி வைத்தேன். வந்த காக்கை மற்ற காக்கைகளுக்கு கொடுக்காமல் தூக்கி பறந்து விட்டதே. ஆனால் பறந்த வேகத்திலே வாயிலிருந்து கீழே விழுந்து விட்டது இட்லி படுபாதாளத்திலே. மற்ற காக்கைகளுக்கு அது ஏமாற்றம். மற்ற காக்கைகள் இட்லியை குறிபார்த்து கொண்டு இருந்தன. அப்போதுதான் கள்ளக்காக்கைக்கு புறநானூறு நூற்றி எண்பத்தி ஒன்பது நினைக்கு வந்தது போலும். கற்பனை பண்ணி பார்க்கின்றேன். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே என்கிறது அந்த புறநானூறு. அதாவது செல்வத்தின் பயன் தானே வைத்து அனுபவித்தல், அதை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று நினைத்தால் உள்ளதும் போச்சே நுள்ளை கண்ணா என்று ஆகிவிடும். உடனே மனம் திரும்பி மற்ற காக்கைகளையும் அந்த காக்கை அழைக்க ஆரம்பித்தது. பல விளைவு, மற்ற காக்கைகளும் இந்த காக்கையும் சேர்ந்தே பகிர்ந்து உண்டன. இதுவன்றோ பொங்கல் தத்துவம். எப்படி? பொங்கல் என்பது அடிப்படையிலே உழவன் கடவுளுக்கு நன்றி கூறும் திருநாள். லேவியர் இருபத்தி ஆறு மூன்று முதல் ஐந்து வரை. அம்முறையிலே பார்த்தால் இந்திய திருநாட்டவர் ஆண்டுக்கு ஒரு முறைதான் பொங்கல் கொண்டாடுவர். ஆனால் கிறிஸ்தவர்களோ தினம் தினம் பொங்கல் கொண்டாடுகின்றனரே. எப்படி தெரியுமா? வைகரையிலே தினமும் அவர்களது கோவிலிலே ரேடியோ பாடுகின்றது. என் ஆன்மாவே கர்த்தருக்கு நன்றி செலுத்து, அவர் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறவாதே. சங்கீதம் முப்பத்தி நூற்றி மூன்று ஒன்று. இப்படிதான் இஸ்ரேல் நாட்டு டெல் அவிவ் நகரத்திலே தினமும் வைகரை வேளையிலே அவர்களது தேசிய வானொலி பாடுகின்றது பள்ளி எழுச்சி எபிரேய மொழியிலே. ஷேமா இஸ்ராயேலே அதோனா ஏலேகனு அதோனா ஏகாது. இணைச்சட்டம் ஆறு நான்கு. பொருள்: இஸ்ராயேலே கேள், கடவுளே நம் தலைவர், அந்த தலைவரும் ஒருவரே. தமிழ் முறைப்படி சொன்னால் பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் இறைவன். அந்த முறையில்தான் உழவர்கள் நெல்லள்ளி போடுவர் யாஸ் யாசகர்களுக்கு அறுவடை நேரத்திலே. அதே முறையில்தான் யாசக பெண்கள் உழவர் வீட்டிற்கே தினமும் வருவர் சோறு வடிக்கும் நேரம் பார்த்து. எதற்கு? பிள்ளைச்சோறு வாங்குவதற்கு. ஆம், உழவன் சேற்றில் கால் வைக்காதே போனால் நாம் சோற்றிலே கை வைக்க முடியாதே. பிள்ளைச்சோறு வாங்க வருவர். அப்போது உழவர் பெருமக்கள் தாராளமாக வழங்குவர். அறுவடை நேரம் கடவுளுக்கு நன்றி கூறி மகிழ்ச்சியால் உழவர்கள் நடனம் ஆடுவரே, அதுதான் பங்காரா நடனம். பைபிளில் அறுவடை நேரம் சீலோவில் நடனம் ஆடியது போலவே. நீதிபதிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. ஆ, மகிழ்ந்திருப்போம், மற்றவர்களையும் வாழ விடுவோம். அதுவே பொங்கலோ பொங்கல் என்று பொங்கல் கொண்டாடும் தத்துவமாகும்.